Hi friends, welcome to Vazhviyal Virunthu. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோங்க. எள்ளுருண்டை மற்றும் வேர்க்கடலை உருண்டை. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையில்லாத உணவுகளை நம்ம தவிர்த்துட்டு இந்த மாதிரி சத்தான ஸ்நாக்ஸ் நீங்கள் வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா எள் சுத்தம் செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வறுத்து ஆறின பின்னாடி நான் பொடி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறின பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கணும். மிக்சிலே தான் நான் அரைக்க போகிறேன் எல்லாமே. இதில் நீங்கள் பனை வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். பனை வெல்லம் சேர்த்துனோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் வீட்லேயே. அட் the same time பார்த்திங்கன்னா நல்லா போன் ஸ்ட்ரென்த்தும் குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்ட் வர மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம உருண்டையாக பிடிச்சி எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு கையிலையும் நீங்கள் சே தேய்ச்சி நல்லா இது பண்ணி நல்லா ஷைனிங்காக நல்லா வந்துடும். இப்போ நம்மளுக்கு எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அட் the same time பார்த்திங்கன்னா அடுத்ததாக நாம் வந்து வேர்க்கடலை உருண்டை செய்ய போகிறோம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நான் வறுத்து ஆறின பின்னாடி தோல் நீக்கி அதே மாதிரியே மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் இன்றைக்கி வெல்லம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது அதே மாதிரியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருண்டையாக நம்ம பிடிக்க போகிறோம். நல்லா கையில் நாம்னமாகவே நம்மளுக்கு வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். நீங்கள் ரெண்டு கையில் கூட நல்லா தேய்ச்சி எடுத்து உருண்டையை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு சத்தான எள்ளு உருண்டை மற்றும் வேர்க்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சத்தான இந்த மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சத்தான ஸ்நாக்ஸு உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுங்க. என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. At that same time bell symbol பண்ணுங்கள். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். Thank you friends.